21 நாயக்குக்கும் எனக்கும் தான் பிரச்சனை.
ம்.
21 கல் நாயக்குக்கும் எனக்கும் கிடையாது. 21 நாயக்குக்கும் எனக்கும் தான். அப்ப அந்த 40 நாளோட வலி வேதனை அதை சர்ஜரி பண்ணவங்களுக்கு தானே தெரியும், இவங்களுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? மந்த்ராவால உங்களுக்கு பிரச்சனைனா அரசாங்கத்திடம் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதை விட்டுட்டு அவங்க வீட்டாண்டி அவங்க ரோட்டாண்டி அவங்க கூட இருக்கிறவங்களே எதுக்கு துன்புறுத்துறீங்கன்றது தான் நானும் கேட்குறேன். ஒரு பெரியவங்க மூத்தவங்க காலில் விழுறதுக்கு எவிடன்ஸ் கேட்குறீங்களே, அப்போ என்கிட்ட 5 லட்சம் கொடுத்து நான் அபாண்டமாக தாலி அறுத்து தனிப்பானில் போடுறீங்களே, அதுக்கு உங்களாண்ட எவிடன்ஸ் இருக்கா? இந்த நாயக்குக்கு நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணி காலையில் 10 மணிக்கெல்லாம் நீ ஊரை விட்டு ஓடிடணும் அப்படின்னு மந்த்ரா மிரட்டினா, இது அனைத்துமே
இப்போ சாமா, பூஜா இவங்க எல்லாமே வந்து நாயக் அப்படிங்கிற அந்தஸ்துல இருந்தானே உங்களுக்கு கல்நாயக் அந்த அந்தஸ்துல இருந்தானே உங்ககிட்ட உங்களுக்கு பதில் அளிக்கிறாங்க, உங்க பேட்டிக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க.
கல் நாயக். நான் கல் நாயக் இல்லையே, நான் நாயக் இல்லையே, அப்ப நான் ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்கணும்?
ஆ. ம். இல்ல, அவங்க அவங்க அந்த ஸ்தானத்துல இருந்து வந்து உங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்களா, ஒரு பெரிய ஸ்தானங்கிற அவங்க கற்பனை பண்ற அந்த ஒரு பெரிய ஸ்தானத்துல இருந்து நீங்க ஒரு சாதாரண திருநங்கையா இருக்கும்போது நீங்க உங்க தரப்பு நியாயங்களை பேசுறதுக்கு நீங்க மட்டும் தான் பேசுறீங்க.
கரெக்டுங்க. நீங்க கேட்குற கேள்வி, அதாவது நான் திரும்பவும் சொல்றேன், 21 நாயக்குக்கும் எனக்கும் தான் பிரச்சனை.
ஆ. ஆ. ம்.
21 கல் நாயக்குக்கும் எனக்கும் கிடையாது.
ம்.
21 நாயக்குக்கும் எனக்கும் தான். நீங்க வந்து 21 நாயக்குங்களுக்கு சப்போர்ட்டிவா நீங்க பேசின்னு வரீங்க. உங்ககிட்ட நான் பதில் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நாயக்குங்க பேசிட்டோம், 21 நாயக்குங்க பேசிட்டோம்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாயக்குகளை பத்தி பேசணும்னா நாயக் அந்தஸ்துல உள்ளவங்க தான் பதில் பேசணும். நீங்க ஒரு சாதாரண திருநங்கை, மந்திரா மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் எங்களால பதில் பேச முடியாது
பாதிச்சுங்க நாங்க தானே பேசணும்.
அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க.
இல்லைங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நாயக்கால யாரு பாதிச்சோமோ பாதிச்சவங்க தானே பேசுவாங்க, பாதிக்காதவங்க எப்படி பேசுவாங்க?
ம். ம்.
அதே நாயக்கில் ஒருத்தர் பாதிச்சிருந்தாக்கா அந்த நாயக்க பேசுவாங்க.
ம்.
பாதிச்சது நான் சாதாரண ஒரு திருநங்கை தானே, எனக்கு தானே வலி வேதனை அத்தனையுமே இருக்கு, அப்ப நான் தானேங்க பேசணும்.
ம். இல்ல, நீங்க பேசுறதெல்லாம் கரெக்ட். ஆனா யூடியூப்ல பேசுறதுக்கும் இந்த மீடியால பேசுறதுக்கும் ஒரு வரம்பு இருக்கு. நீங்க வந்து வரம்பெல்லாம் மீறி வந்து ரொம்ப அநாகரிகமாலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த திருநங்கை இன்பா அப்படிங்கிறவங்க பேசிருக்காங்க.
சரிங்க. நீங்களும் யூடியூப் சேனல்ல எல்லாமே பார்த்துருப்பீங்க.
ம்.
எதுல நான் வரம்ப மீறி எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் பேசியிருக்கேன்?
அவங்களோட குற்றம்.
என்ன அப்படி பேசியிருக்கேன்?
ம். இல்ல,
பார்த்த வரைக்கும் நீங்க தான் சொல்லுங்களேன், என்ன அப்படி பேசிட்டேன்?
அவங்க சொல்ற பாயிண்ட்
ரஜினின்னு சொன்னது தப்பா?
அது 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 சொல்றாங்க.
ஆ
ஒருத்தங்க ஆபரேஷன் பண்றதும் பண்ணாத அவங்களோட விருப்பம், அதை விமர்சனம் பண்ண உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிறாங்க.
சரி, அதே இன்பா என்ன கேட்டுக்கிறியே, இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி அதே இன்பா என்ன கேட்டுக்கிறியா?
ம். ம்.
அப்ப அதுக்கு உனக்கு என்ன தகுதி இருந்துச்சு?
ம்.
அதே பானுஸ்ரீன்றவங்க ஒருத்தவங்க கேட்டாங்க.
ம்.
நான் அதெல்லாம் பச்சையா பேசக்கூடாது சரிங்களா, அவங்க கூட தான் கேட்டாங்க இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
அப்ப அதுக்கு என்ன இதுவே? இன்னைக்கு தான் வந்து இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை வந்து நான் மீறேன்னு சொல்லி பேசுனீங்க. அது எந்த அளவுக்கு உண்மையே போய் எனக்கு தெரியாது. நான் இப்போ அந்த மசோதாவையே இப்போ நான் வந்து சிஸ்டம்ல எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன மசோதா வந்திருக்கு, அதில் என்னென்ன போயிட்டு இருக்கு, நம்ம திருநங்கைகளுக்கு அகைன்ஸ்டா அதில் எதனா வந்திருக்கான்றதும் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இவங்க அத்தனை பேருமே 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை தான் என்கிட்ட யூஸ் பண்ணாங்க, புரியுதுங்களா?
ம். ம். ஆ.
அதுக்காக தான் நான் வந்து இவங்களுக்கு பதில் கொடுக்கணுன்றதுக்காக தான் நானும் இன்னைக்கு இந்த கோலத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
ம்.
அப்ப நீ சொல்லும் போது நல்லா இருந்துச்சு, நான் சொல்லும் போது உனக்கு கசக்குதா இன்பா? ஏன் சாமி இன்பா உங்களுக்கு வந்து கசக்குதா இப்ப நான் சொல்லும் போது? அப்ப உனக்கு நான் ஒரு நியாயம் ஒரு தீர்ப்பு, மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா சொல்லுங்க? எல்லாருமே அதாவது நான் ரஜினி அவங்கள கூட வந்து அவங்க வந்து மனசளவுல திருநங்கைன்னு தான் அவங்க அந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா நாங்கள் அதுக்கு பதில் நான் சொல்லியிருக்க மாட்டேன், பேசியிருக்க மாட்டேன். அவங்க ஒரு யூடியூப்ல பேசியிருக்காங்க, நாங்கள் வந்து சர்ஜரி பண்ணி அது பண்ணும்போது ஐயோ வலிக்குமே அப்பா, அதை தூக்கின்னு போய் போட்டு அந்த 40 நாள் நாங்கள் படுறோமே வலியும் வேதனையும், ஐயோயோ அது சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னும் போது அங்கே தான் எங்களுக்கு யோசனை வருது.
ம்.
அப்போ அந்த 40 நாளோட வலி வேதனை அதை சர்ஜரி பண்ணவங்களுக்கு தானே தெரியும், இவங்களுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? இப்போ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் என்னை பற்றி 10 பேசும்போது நான் உங்களை பற்றி ஒரு 10 பேச தானேங்க செய்வேன்.
ஆமா.
அதை தானே நடந்து நிற்குது. இல்லாத ஒரு பொய்யை வந்து நான் பேசலையே, இருக்கிற உண்மையை தானே பேசினேன்.
ம்.
இதுக்கு மான நஷ்ட கேஸ் போடுறேன்னா போய் போடு. இதுல கூட பாருங்க யார் யாருக்கிட்ட பணம் பறிக்க போறதுன்னு. நீ மான நஷ்ட கேஸ் போட்டு அதனால என்ன பலன் அடைய போற? என்கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டை வாங்க போற, அதுதானே உண்மை. சரி போடு, அதையும் நான் பேஸ் பண்றேன். சொல்லுங்க.
இல்ல, உங்களுக்கு கோரிக்கை இருந்தா அதை அரசாங்கக்கிட்ட போய் கொடு. நீ ஏன் வந்து ஜமாத்து கிட்ட உனக்கு தேவையானதெல்லாம் ஜமாத்துல வந்து ஏன் பேசுற, உன் இஷ்டத்துக்குலாம் ஜமாத்து ஆடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இன்னொரு திருநங்கை இன்பா கூட சேர்ந்து இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க.
ம் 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 அதே தான் நானும் கேட்குறேன்.
அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? ம்.
மந்த்ராவால உங்களுக்கு பிரச்சனைனா அரசாங்கத்திடம் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ம்.
அதை விட்டுட்டு அவங்க வீட்டாண்டி அவங்க ரோட்டாண்டி அவங்க கூட இருக்கிறவங்களே எதுக்கு துன்புறுத்துறீங்கன்றது தான் நானும் கேட்குறேன்.
ம்.
புரியுதுங்களா? என்னோட கம்ப்ளைண்ட்டை நான் அரசாங்கத்திடம் கொடுத்துருக்குறேன். அதுக்கு உண்டான சில விசாரணைகள்லாம் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் கூப்பிடுவாங்க. அன்னைக்கு பதில் சொல்ல நீங்கள் அத்தனை பேருமே ரெடியாக இருங்க.
அவ்வளோதான்.
ஆமா, அதே மாதிரி நீங்க வந்து அந்த முன்னாங்கிற அம்மா வந்து உன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறல்ல, அது என்ன ஆதாரம் வச்சிருக்க? நீ வந்து இப்படிலாம் பேசுறது மூலம் உன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
யாரா அவங்க சொல்றாங்களா?
அவங்க சொல்றாங்க.
அதாவது ஒருத்தவங்க வந்து இப்போ எப்படி சொல்றது, நான் வந்து ஒருத்தர் காலில் விழ போறேன், நீங்க என்ன போட்டோ எடுங்க, நான் காலில் விழுன்னு சொல்லிட்டா போய் விழுவாங்க.
இல்ல, நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு உயர் பதவியில இருக்க ஒருத்தர் வந்து உன் காலில் வந்து விழுந்தாங்க அப்படிங்கிறப்போ உன்னை நீ வந்து பெரிய ஆளா காட்டிக்கிறத அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாவது பெரிய உயர் பதவியில இருக்காங்கன்னு யாருங்க சொன்னது?
ம். அவங்களோட கணிப்புப்படி சொல்றேன்.
நீ எதனால நான் கணிச்சுன்னு போ. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் திருநங்கை, அவ்வளவுதான்.
ம்.
உயர் பதவியில என்ன இருக்கிற?
ம்.
ஐயோ எனக்கு புரியவே இல்லைங்களே. அதாவது திருநங்கைகளை உங்களுக்கு சிஎம்னு பதவி பிரமாணம் யாருன்னா பண்ணி உயர் பதவியில உட்கார வச்சிருக்காங்களா?
ம்.
இல்லை இவங்களுக்கு வேற என்ன போஸ்டிங் கொடுத்து கவர்னர் அப்படி இப்படி என்ன போஸ்டிங் கொடுத்து உட்கார வச்சுக்கிறாங்களா? ரோட்டுக்கு ஒரு ஏர்போர்ட்ல போய் பிளைட் ஏற நின்னா கூட ஒரு திருநங்கை வருது பறந்தா சொல்லுவாங்க.
ம்.
ஐயோ இவங்க பெரிய போஸ்டிங்ல இருக்கிற அந்த அம்மா வருதுன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? அதாவது அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்கன்றத நான் வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு நான் ஒன்றே அவ்வளோ ஒரு இது கிடையாது, எனக்கு அப்படி ஒரு அவசியமும் கிடையாது. ஒருத்தர் செஞ்ச தவறை உணர்ந்து அவங்க மன்னிப்பு கேட்கும் போது அதை யாருன்னா போட்டோ எடுப்பாங்களா?
ம்.
கேட்குற எவிடன்ஸுக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேணாவா? ஒரு பேசிக்காக ஒரு நாலேஜ் இருக்க வேணாவா? சொல்லுங்க. ஒருத்தவங்க செஞ்ச தவறை மன்னிச்சு வரும்போது யாருன்னா போட்டோ எடுப்பாங்களா?
ம்.
அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய தவறு அது. இது வந்து அவங்க என் மேலே வச்ச குற்றச்சாட்டுக்கு நான் இப்போ இந்த விளக்கத்தை கொடுத்தேன். அதே நான் கேட்குறேன், ஒரு பெரியவங்க மூத்தவங்க காலில் விழுறதுக்கு எவிடன்ஸ் கேட்குறீங்களே, அப்போ என்கிட்ட 5 லட்சம் கொடுத்து நான் அபாண்டமாக தாலி அறுத்து தனிப்பானில் போடுறீங்களே, அதுக்கு உங்களாண்ட எவிடன்ஸ் இருக்கா? பணம் கொடுத்தேன்றதுக்கு சொல்லுங்க. நான் கை நீட்டி உங்களை பணம் வாங்கினேன் கட்டுக்கட்டா நீ இப்படி வச்சிருக்கிறேன்னு ஒரு போட்டோ காட்டு.
இன்னொன்னு சொன்னாங்க, 21 நாய்க்கு கிட்டி ஒரு லட்ச ரூபா கேட்டீங்க, 21 லட்சம் கேட்டீங்க.
ம். ஆ, அதாவதுப்பா சொல்லுவாங்க இதுக்கப்புறம்.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீடு வாசல்லாம் கூட என் பேர்ல ஏறி வச்சு ஓடிப்போங்க சென்னையை விட்டுன்னு சொன்னேன்னு கூட சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் நடக்கும் பாருங்க இனி வரும் காலத்துல. இதெல்லாம் கூட சொல்லிட்டு வருவாங்க. ஐயோ இந்த நாயக்குக்கு நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணி காலையில 10 மணிக்கெல்லாம் நீ ஊரை விட்டு ஓடிடணும் அப்படின்னு மந்த்ரா மிரட்டினா. இது அனைத்துமே வாய் அளவுல தான் அவங்க சொல்லிட்டு இருக்க முடியும்.
இன்னொன்னு சொன்னாங்க, கேட்டீங்களா?
என்ன சொன்னாங்க? நீ வேறப்பா ஒன்னா சொன்னாங்க சொன்னாங்கன்றியப்பா.
இல்ல, தாம்பரத்துல இருந்து வேளச்சேரி வரைக்கும் அந்த ரோட்டோரமா நிக்கிற திருநங்கை எல்லாமே உங்ககிட்ட கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் அப்படிங்கிறாங்க.
ஆ, நல்ல கேள்வி கேட்டீங்க, நான் இது மறந்துட்டேன் நானு.
அவங்க. ஆமா.
அது பாருங்க, அவங்களே சொல்றாங்க என்கிட்ட, மந்த்ரா கிட்ட யாருமே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட யாருமே இல்லை, நான் ஒரு ஆள் தான் பேசுறேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்கிட்ட 4 திருநங்கை தான் இருக்காங்க, அந்த 4 பேரை வச்சிருந்தா இவ இவ்வளோ பண்ணின்னு இருக்கிறான்னு சொல்றாங்க.
ம்.
அந்த 4 பேரை வேலைச்சேரியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் எப்படிங்க நான் நிறுத்தி ப்ராஸ்டியூட் பண்ண முடியும்? 10 அடிக்கு ஒருத்து 10 அடிக்கு ஒருத்துன்னு இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அதுங்க வாயை திறந்தாலே பொய், எதுலயும் உண்மை கிடையாது. ஏதோ ஒரு பழியை போடணும், ஒரு குற்றச்சாட்டு அவ மேல வைக்கணும், அவளை கத்த விடணும், பேச விடணும். ஏன்னா இப்ப வரைக்கும் அவங்க கிட்ட எந்த எவிடன்ஸும் இல்லப்பா. இதுக்கப்புறம் நான் பேசுறேன் தெரியுமா, இந்த மாதிரி யூடியூப் சேனலுங்கள்ல, இதுல எதுனா நான் வார்த்தையை விடுவேன், அந்த வார்த்தையை எவிடன்ஸா கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான பொய்யான கதைகளெல்லாம் சொல்லிட்டு வராங்க. நீ என்ன பிளான் போட்டாலும் அதுல இந்த மந்திரம் மாட்ட மாட்டேன். ஏன்னா நான் எந்த தவறும் செய்யல.
இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை தான் அவங்களும் சொல்றாங்க. அதாவது என் திருநங்கைகளுக்கு வந்து வாழ்வாதாரமே கிடையாது, அவங்களுக்கு கவர்மெண்டோ இல்ல வேற அமைப்புகளோ வாழ்வாதாரம் அமைச்சு கொடுத்தா நாங்க ஏன் பாலியல் தொழில் பண்ண போறோம், பணம் சம்பாதிக்க போறோம், இந்த மாதிரி பிச்சை எடுக்க போறோம் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்களே. அவங்க ஒத்துக்கிட்டாங்க. நீங்க வைக்கிற அதே குற்றச்சாட்டை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. பட் அப்ப நீங்க இந்த இடத்துல என்ன கேட்கணும் அப்படின்னா, இப்ப நீங்க கவர்மெண்ட் கிட்ட தான் எங்களுக்கு வாழ்வாதாரம் பண்ணி கொடுங்க, வாழ்வாதாரம் இல்லாதனால தான் நாங்க இந்த தொழில்லாம் பண்றோம், தப்பான தொழில் பண்றோம் அப்படிங்கிறப்போ நீங்க ஜமாத்தை ஏன் கேக்குறீங்கன்னு கேக்குறேன்.
அப்ப எதுக்கு ஜமாத்துன்னு நான் கேக்குறேன். அப்ப எதுக்கு ஜமாத்து? நான் என்ன கேக்குறேன்னா, இளம் திருநங்கைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்போ இல்லை படிக்கக்கூடிய சூழ்நிலைகளோ இல்லை பேரண்ட்ஸோட சேர்த்து வைக்கக்கூடிய வேலைகளோ ஏதோ நீங்கள் பண்ணுறீங்கன்னும் போது அப்போ நமக்கு ஜமாத் வேணும், தலைவிகள் வேணும், இந்த தலைவிகள் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஒத்துழைக்கலாம். கரெக்டுங்களா? ஒன்றுமே இங்கே நடக்காத போது அப்போ இந்த சிஸ்டம் எங்களுக்கு எதுக்கு? இதை நாங்கள் அரசாங்கத்துக்கிட்டே கேட்டுக்கிறோமே, எங்களுக்குன்னு இருக்கிற சில என்ஜிஓ சிபிஓ அந்த ஆஃபீஸ் மூலியமாக போய் கேட்டுக்கிறோமே, உங்களுக்கே நான் பணம் கொடுக்கணும், உங்களுக்கே நாங்கள் பணத்தை இறக்கணும், உங்கள் மண்டை மேலே ஏன் நாங்கள் பண கிரீடை வைக்கணும், எங்களுக்கு இதாவது சேஃப்டி ஆகும் இல்லையா? உங்கள் மேலே இறக்கிற ஒரு 5000 ரூபாய் இருந்துச்சுன்னா நான் ஏதோ ஒன்று எனக்கு பண்ணிப்பேன். புரியுதுங்களா? அரசாங்கம் கிட்ட வந்து நாயக்குங்க யாரும் போயிட்டு தலைவிகள் யாரும் போயிட்டு எந்த ஒரு கோரிக்கை இது வரைக்கும் வச்சு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
எதனா ஒரு பேப்பர்லேயோ ப்ரெஸ் மீட்லேயோ பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. அரசாங்கம் கிட்ட வச்சிருக்கிற கோரிக்கையெல்லாம் யாரு? சென்னையை சார்ந்த சில ஆஃபீஸுங்க தான் வச்சிருக்கு. இந்த ஆஃபீஸ் முன்னிலையில இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது அரசாங்க அதிகாரிகள் கிடம் சொல்லி பேப்பர்லாம் வந்திருக்குமே கண்டி தலைவர்களோ நாயக்குகளோ வைக்கல. புரியுதுங்களா? இதுதான் விஷயம். அதாவது இவங்க இந்த நாயக்கு சிஸ்டம் ஒன்லி ஒன் பணம் மட்டும்தான், வேற எந்த ஒரு நல்ல விஷயங்களும் அங்க நடக்க போறதுல நடக்கவும் நடக்காது. இப்போ கூட அவங்க எல்லாருமே மாறி மாறி பேட்டி கொடுக்குறது எதுக்கு தெரியுங்களா? அவங்க அவங்க பதவி போதே, ஐயோ நம்ம பதவி போது, நம்மளும் ஒரு நாயக்கா கெத்தா உட்காரலான்னு நினைக்கும் போது அது கட் ஆயிடுச்சே, இவ இப்படி பண்ணிட்டாலே எப்படியாவது இவளை வந்து நம்ம அடக்கணும், இந்த இவளை எப்படியாவது அடக்கி நம்ம திருப்பி நம்மலாம் வந்து அந்த பதவியில் அமரணுன்றதுக்காக தான் இவ்வளோ பேச்சுக்கள் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை, வேற எதுவும் பண்ண முடியாது. இவங்களோட நோக்கம் என்ன? வெளிச்சம் அறக்கட்டளை இருக்கக்கூடாது, ஜமாத்தால பாதிச்சவங்க ஜமாத்திலேயே அடி உத வாங்கின்னு காலத்துக்கும் கலந்து அவங்க செத்து போயிடணும். ஒன்று. ரெண்டாவது, அப்படி யாருன்னா அதையும் மீறி வெளிச்சத்துக்கு போயிட்டாங்கன்னா யூடியூப் சேனல்கள்லையோ ப்ரெஸ் மீட்லேயோ மந்த்ரா வந்து போய் உட்காரக்கூடாது.
ஆமா, இன்னொன்னு சொன்ன முக்கியமான விஷயம் சொன்னாங்க.
ஆமாம்.
மந்த்ராக்கு வந்து மக்கள்கிட்ட இப்ப அமோகமான வரவேற்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்கிட்டு எங்க ஜமாத்தையும் நாயக்கையும் தப்பா ப்ரமோட் பண்றாங்க, அதை நிறுத்தணும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
ம் கண்டிப்பா.
ம்
அதாவது மக்கள்கிட்ட அமோகமான வரவேற்பு இருக்குனாக்கா நான் ஒன்று காசு பணத்தை வாங்கி யூடியூப் சேனல் அள்ளி அள்ளி கொட்டில மக்கள்லாம் அதை வாரி வாரி எனக்கு வந்து கமெண்ட்ஸ் போடுறதுக்கு.
ம்
அதாவது இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, அதில் வர கமெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் இந்த திருநங்கை கூட்டத்தில் பாதிச்சவங்களா இருப்பாங்க.
ம்
ஏதாவது ஒரு வகையில் ஒன்று பணம் கொடுத்து ஏமாந்துருக்கலாம், இல்லை அவங்க பொருள் மிஸ் ஆகிருக்கலாம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். இருக்கிறவங்க தான் வந்து அதில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் பொதுவாகவே வந்துட்டு இது நியாயம் இது தவறுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சில நல்ல உள்ளங்கள்லாம் இருக்குது தெரியுங்களா?
ம்
அந்த நியாயமானவங்க அவங்க கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இதுதான் நியாயத்தை பார்க்குறவங்க தான் இது அத்தனையுமே நம்ம பேசுறதையும் பார்க்குறாங்க, அவங்க பேசுறதையும் பார்க்குறாங்க. இதில் எது உண்மையோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் நல்லா பாருங்க, மக்கள் மத்தியில் வந்து மந்த்ராக்கு அமோகமான வெற்றி இருக்குன்னா அப்போ உங்க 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 மேலே வந்து யாருக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை.
அதனால தானே இவ்வளோ பேர் போட்டி போட்டி கொண்டு வந்து இப்போ பேட்டி கொடுக்குறாங்க.
ம்
யாராவது ஒருத்தர் நம்ம சொல்றதை நம்ப மாட்டாங்களா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரையா இறக்கி விடுறோம்.
எப்படிங்க நம்புவாங்க?
ஆ ம்
எப்படி நம்புவாங்க? ஒரு கோயிலுக்கு நிம்மதியாக போக முடியல, ஒரு பஸ்ல நிம்மதியாக ஏறி பயணம் பண்ண முடியல, ஒரு ட்ரெயின்ல நிம்மதியாக ஏறி ஒரு கிளாஸ் தண்ணி வாட்டர் கேனை திறந்து வாயில ஊற்ற முடியல.
ம்
இப்படிலாம் இருக்கும்போது எப்படிங்க அவங்க நிம்மதியாக உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க?
ஆமா, நீங்க சொல்றதுல ஒரு விஷயம் கரெக்டு.
ம்
மக்கள் வந்து இவ்வளவு நாள் திருநங்கைகள் மேல ஒரு மனக்குமுறல்ல இருந்தாங்க, ஒரு கோவத்துல இருந்தாங்க. அப்ப இதை பேச வேண்டிய இடம்னு ஒண்ணு இல்லை அவங்களுக்கு.
ம்
இப்ப மந்த்ரா அவர்கள் இதை பத்தி பேசும்போது மக்கள் தான் மனசுல இருக்க ஆதங்கத்தை மந்த்ரா பேசுறாங்க, அவர் சக திருநங்கையா பேசுறாங்க அப்படிங்கிறப்போ மக்கள் வந்து அந்த ஆதரவு ஃபுல்லா அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தோணுது.
ஆமாம், அதுதான் உண்மை.
ஆ.
அதோ நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமும் நான் சொல்கிறேன், இவங்க எத்தனை பேர் பேசினாலும் நான் யாருக்கும் பதில் கொடுக்குற மாதிரிலாம் எனக்கு அவசியம் இல்லை.
ம்.
அதே போல் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண பொதுமக்கள் அத்தனை பேருக்குமே நான் என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். திருநங்கைகளும் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை சொல்கிறேன். இந்த மீடியா பர்சன்ட் எல்லாருக்குமே என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் நான் வந்து இதில் தெளிவாக பதிவிட விரும்புகிறேன். என்னென்னா, இந்த நாயக்குகளும் தலைவிகளும் ஒரு அவதூறு ஒன்றை வந்து பரப்பி விட்டுருக்காங்க. என்னென்னா, மந்த்ராவால் உங்களோட வாழ்வாதாரங்கள்லாம் பாதிக்குது, நீங்கள் கடவாசலுக்கு போகக்கூடாது, பொழப்பு பொழைக்கக்கூடாதுன்னு சொல்லிலாம் சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அது அத்தனையும் பொய்.
நான் வந்து எங்கேயுமே யாருக்கு எதிர்ச்சியாகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் ஒருத்தரோட வாழ்வாதாரம் பாதிக்கிற அளவுக்கு நான் பேசலை. அதாவது அவங்க அவங்களோட விருப்பத்தோட நீங்க என்ன தொழில் வேணாலும் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு எந்த தொழில் பிடிக்குதோ, உங்களுக்கு அதுல விருப்பம் இருக்கு, ஆர்வம் இருக்குன்னா நீங்க பண்ணிட்டு போங்க. அதை யாராலையுமே தடுக்க முடியாது. மந்த்ரான்னு இல்லை, யாராலையுமே தடுக்க முடியாது. பட் நீங்க பொழைக்கிற பொழைப்புல ஒரு நேர்மையை வச்சுக்கோங்கன்னு தான் சொன்னேன். அதாவது ஒரு கடை வாசலுக்கு போறோம்னா அங்க போயிட்டு கடைக்காரன் இல்லைன்னு சொன்னாக்கா அவனை போய் அடிக்கிறது, கை தட்டுறது, துணி தூக்குறது, அந்த கடையில இருக்கிற பாத்திரத்தை உடைக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள் பண்ணாதீங்க. பொதுமக்களுக்கு ஒரு இடையூறு கொடுக்காதீங்க, அவங்கள வந்து இப்ப சங்கடத்துக்கு ஆளாக்காதீங்கன்றதை தான் நான் சொன்னேனே கண்டி வெளிச்சத்துல வந்தவங்கெல்லாம் கடைக்கு போகக்கூடாது, பாலியல் தொழில் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நான் எதுலேயுமே நான் மென்ஷன் பண்ணி பேசலை. நம்ம நேர்மையாக வாழ்ந்தால், உண்மையாக வாழ்ந்தால் போதுன்றது தான். இனி வரும் காலத்துக்கு நம்மளுக்கு பொதுமக்களோட சப்போர்ட்டும் வேணும்.